அப்படியே கரைச்சிக்கலாம். இதை ஊற்றுங்க. ஊற்றுங்க. இன்னொரு அரை கப்பு ஊற்றுங்க.
இவ்வளோ ஊற்றணுமா? பேருக்கு இந்த களி கிண்டி கொடுத்துருக்க நீ?
நானா லட்சம் கலந்து கொடுத்துட்டேன்.
லட்சக்கணக்கா?
அப்புறம் என்ன நினைச்சீங்க? இதெல்லாம் நீங்கள் திருவிட்டு கிண்டுறதுக்கு சொல்கிறீங்க. நான் நிறைய சட்டி நிறைய ஒரு நேரம் கிண்டிடுவேன்.
ம் ம் ம். இது சாப்பிட ஆள் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவ?
எவ்வளோ ஒரு சாதாரணமாக காப்படி அரிசி போடுவேன். வெந்தய களிக்கு ஒரு சட்டி நிறையா கிண்டிடுவேன்.
ஆ.
கிண்டியா கொடுக்குறவங்களுக்கு கொடுத்துட்டேன்.
இதோட பலன் என்ன? இது சாப்பிட்றதுனால என்ன?
சாப்பிட்றோன்னா குறுக்கு வலி, இடுப்பு வலி, நெஞ்சு வலி எல்லாத்துக்கும் நல்லது.
ஆ ஆ.
எலும்பு நரம்புக்கெல்லாம் நல்லது இது.
கர்ப்பமாக இருக்கணும்.
கர்ப்பத்துக்கு மாசமாக இருக்கிறவ சாப்பிட்றது ரொம்ப திருப்தி இது.
ரொம்ப நல்லது. இடுப்பு வலுவாகும், இடுப்பெலும்பெல்லாம்.
ஆமாம், இடுப்பு வலுவாக இருக்கும்.
சரி சரி.
இது பிள்ளை பிறக்கிற வரைக்கும் கிண்டி கொடுக்கணும். பிள்ளை பிறந்து கிண்டி கொடுத்தாலும் அது வலுவு புண்ணாரும்.
ம். ஓ சரி.
கருப்பட்டி போட்டு கொடுத்தோம்னா பிள்ளைகளுக்கு சூப்பர். இது
உளுந்தங்களி அவ்வளோ பெஸ்ட்டு.
உளுந்தங்களி பெஸ்ட்டு. களி கிண்டி போடுறது, மருந்து களி போடுறது 5வது மாதம் பெஸ்ட்டு. குழந்தைங்க எப்படி வந்தாலும் கிண்டி போடுறது நல்லது இது.
பெஸ்ட்டு. குழந்த வந்தாலும்.
ஆமாம், 5வது மாதத்துல கிண்டி போடுறது நல்லது.
ம். சரி சரி.
இது ஒரு வளைகாப்பு மாரி தான்.
ம்
எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி கருப்பட்டி போட்டு தட்டி போட்டோம்னா அதுதான் மருந்து கஞ்சி.
ம் ம். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு.
தேவையானாக்கா நாட்டு சக்கரை வேணால் கருப்பட்டி தான். ஆமாம், இது வந்து ஒரு இது மாதிரி நான் செஞ்சு
ஏன்னா எங்கள் இதிலலாம் அதிகமாக செய்ய மாட்டாங்க. நாங்கள் உளுந்து அடைன்னு ஒன்று செய்வோம்.
ஏக்கா, நான் டவரா டவரா கிண்டிடுவேன்க்கா.
இல்லை, எங்களுக்கு உளுந்தடைன்னு ஒன்று செய்வாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த ஏஜ் அட்டன் பண்ணால் வந்து உளுந்தடைன்னு சொல்லிட்டு அதில் முட்டையை ஊற்றி அந்த மாதிரி அடை சுட்டு கொடுப்பாங்க.
ஆ சரி சரி சரி.
அதெல்லாம் எங்கே திங்க முடியுமா?
எங்களுக்கு வயசுக்கு வந்துட்டாலும் இதுதான் பெஸ்ட்டு.
ம்.
இது புட்டு, இடியாப்பம், உளுந்த மாவை ஆட்டி நல்லா வேக வச்சு இட்லி மாதிரி ஊற்றி.
ஆ. ம். இது ஒரு கப்பு மாவுக்கு எவ்வளோ தண்ணி வைக்கணும் இதுக்கு?
இதுக்கு ஒரு கப்புக்கு வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றி கரைக்கணும்.
ஆ, 2 கப்பு கொதிக்க வைக்கணும்.
2 கப்பு ஊற்றணும், கொதிக்க வைக்கணும், அவ்வளோதான்.
கொஞ்சோண்டு உப்பு போட்டால் சரியாக போச்சு.
சரியாக போச்சு, அவ்வளோதான்.
நல்லெண்ணெய், வெல்லம் மூணே பொருள் தான் இருக்குது.
வெல்லம் போட்டாலும் போட்டுக்கலாம், கருப்பட்டி போட்டாலும் போட்டுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம்.
ஆ, சரி சரி.
தீயா வச்சு தேவையானது போட்டுக்கணும்.
ம். தேவையான சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்கணுமா?
ம், ஆமாம், தேவையான சர்க்கரை.
இதுக்கு என்ன அரிசி எவ்வளவு, உளுந்து எவ்வளவு சேர்த்துக்கிட்ட?
அரிசி ஒரு படி, உளுந்து 300.
ம். 300 கிராம் போட்டு நல்லா கழுவி காய வச்சு அரைச்சிக்கணுமா?
ஆ, கழுவி நல்லா அலசி காய வச்சு போய் மிஷினில் வலுவலுன்னு அரைச்சிட்டு வரணும்.
மிஷினில் அரைச்சிட்டு வர்றது.
ஆ,
ம். கரெக்டாக இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
ஆ. உளுந்துலாம் கரெக்டு.
சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்தா வாசமாக இருக்கும் உளுந்தங்களி.
சரி, நல்லெண்ணெய் ஊற்றியாச்சா?
ஊற்றியாச்சு. கருப்பட்டி போடு, வேணுங்கிற போட்டுக்கலாம் மண்டபம்.
ஓகே, அவ்வளோதானம்மா?
அவ்வளோதான்.
சரி.